அழகுடா, அற்புதமா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தம்பி காலை பின்னால, காலை பின்னால, காலை மேல தூக்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத, ஒரு புடி மட்டும் வாழை பிடிக்காத. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்னா திமிழ்ல இருந்து எடுத்துடலாம், இல்லைன்னா இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பணியில நாங்க எடுத்துருவோம். விடுங்க தம்பி, வீரர் வெற்றி பெற்றாருன்னா விடுங்க பிறகு. தஞ்சாவூர் மாவட்டம் கரம்பக்குடி கரம்பயம் துறை மாணிக்க மாடுப்பான். கரம்பயம் துறை மாணிக்க மாடு புரிஞ்சு பாரு. இங்கதான் இப்படி மதுரையில ஒரு பனியன் மாத்திட்டு போக முடியாது, உடனே எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. விளையாட்டு சொல்லல, உண்மையிலே ஒரு பனியன் மாத்த முடியாது, மூணு பேருக்கு மேல உள்ள வர முடியாது மதுரை மாவட்டத்துல. நான் பாரு எங்கெங்க கை வச்சாலும் வாயில வச்சு விசில் அடிச்சிட்டு இருக்கேன். அது பூரா கை பூரா சாணிடா, ஓடு நல்லா இருக்க. கொரோனா கரோனா வந்துட போகுது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். தஞ்சாவூர் மாவட்டம் புதுப்பட்டி வேம்ப வெட்டி விடுங்க, வேம்ப வெட்டி விடுங்க. ஜஸ்ட் மிஸ், மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் வெண்ணிமுத்து ராமநாதபுரம் இளைய மன்னர் ஆதித்ய மகாராஜ சர்வாத மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். இந்த பேச்சுக்கு கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் அஞ்சு மாடு இந்த பேட்சுக்கு. தயவு செய்து இருக்கிற ஆள் வெளில போங்க.
செங்கில நாடு விராலிப்பட்டி செல்வராஜ் மாடுப்பான். செல்வராஜ் நாடு மாடு புடிச்சு பாரு. செங்கில நாடு விராலிப்பட்டி செல்வராஜ் மாடு தொட்டு பாரு. விராலிப்பட்டி செல்வராஜ் மாடு தொட்டு பாரு. சூப்பர், அருமையான காலை, அருமையான வீரர். புதுக்கோட்டை நரிமேடு ராஜவீர் கொத்தனார் மாடு. மங்களா கோயில் ஒன்றிய செயலர் பரமசிவம் சார்பா சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. புடிச்சு பாரு. வர்ற நல்ல காலைக்கும் நல்ல வீரருக்கும் மங்களா கோயில் ஒன்றிய செயலாளர் திரு பரமசிவம் சார்பா சிறப்பு பரிசு இருப்பான். புடிங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் கண்டுபிடினா பிடிக்காம நல்லா பிடிங்க.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். மாத்தூர் பாலு கார்த்திக் மாடுப்பா. மாத்தூர் பாலு கார்த்திக் மாடு. மங்கள கோயில் ஒன்றிய செயலாளர் பரமசிவம் சார்பாக சிறப்பு பரிசு இருக்கு. புடி அருமையான கலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வாப்பா. வீரர் வரட்டும் வரட்டும், இங்கிட்ட வாடா தம்பி. அந்த பையனுக்கு கொடு, மாத்து கொடுக்க, அந்த பையனுக்கு கொடு. கந்தர்வக்கோட்டை தெற்கொண்டிய பரமசிவ மங்களாக்கோயில் சிறப்பாக அந்த மாடு கேடி கருப்புப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மேய்க்குடிப்பட்டி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் மாடு சிறந்த காலைக்கும் மங்கள கோயில் பரமசிவ சிறப்பாக கருப்பு மாடு இங்க வாங்கினேன். இங்கிட்டு வாங்க. ஒன்றிய சில பரமசிவ ரொக்க பரிசு. ஆனா நீங்க இவ்வளவு பேர் அந்த மாடை கொண்டு போய் புடிச்சு விட்டான் பாருங்க. என்ன
சார் சார் பிடிங்க அவங்கள. அதை அவனை பிடிங்க. அந்த எல்லோ கலர் டிஷர்ட்டை பிடிங்க. அந்த எல்லோ கலர் டிஷர்ட்டை பிடிங்க. அவனை பிடிச்சி வண்டியில நிப்பாட்டுங்க.
இவ்வளவு பேர் தள்ளி விட்டாலும் புடிச்சான் பாரு. இவன் பெரிய ஆளுங்க, அவனுக்கு தான் வாழ்த்துக்கள் அந்த வீரருக்கு. அவரா வந்து ஓட்டி போய் என்னங்க இதெல்லாம். சித்திரக்குடி விவேக் சிறப்பாந்த மாடு குருடர்கள் மேற்கொண்டு இளைஞரணி அமைப்பாளர் குளத்தூர் ஓஎஸ்வி மதன் மாடுப்பா. குளத்தூர் ஓஎஸ்வி மதன் மாடு. ஒன்றிய செயலாளர் மங்களக்கோயில் பரமசிவ வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
செக் செக் ஒன். சாப்பிடாதவங்க இருந்துச்சிங்கன்னா போலீஸ் ஓபியில் சாப்பாடு இருக்கு. போலீஸ் சாப்பாடு உங்களுக்கு ரீச் ஆகலைன்னா ஓபியில் வந்து வாங்கிக்கோங்க. Thank you.
Madurai மாவட்டம் சமயநல்லூர் பால் பண்ணை தலைவர் மூர்த்தி மாடு கீழக்குடி வயக்காடு சாமி சிறப்பாந்த மாடுப்பா. பிரதர் கொஞ்சம் மாட்டோட ஓனர் கொஞ்சம் வெளில போய்க்குங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தச்சங்குறிச்சி சுரேஷ்க்கு மாடு பத்தனாக்கோட்டை அர்ஜுனன் மாடுப்பான்.
வத்தலக்கோட்டை அர்ச்சுனன் மாடுப்பா. கொஞ்சம் வேகமா வேகமா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருச்சி மாவட்டம் குங்குமாபுரம் பெருமாள் மாடு புல்லட்டுப்பா. குங்குமாபுரம் பெருமாள் மாடு புல்லட்டு. ஒன்றிய செயலாளர் மங்களா கோயில் பரமசிவம் ஒன்றிய செயலாளர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. புரிஞ்சு பாரு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி ராஜாமணி விவசாயி சுந்தரமூர்த்தி மாடுப்பா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று. நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க. ஐயோ ஐயோ அப்பா, ஏய் எமர்ஜென்சி கேட்டு வெளியே கூட்டி போடா. ஐயோ அப்பா, வேமா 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 தம்பி போடா, வேமா போடா, ஹாஸ்பிட்டலுக்கு போடா. துண்டு சுத்தாதீங்க, துண்டு சுத்தாதீங்கன்னு கேட்டு சொன்னனே, அது உங்களை துண்டு சுத்த வச்சுட்டு போயிருச்சு. கடைசி ஒரு மாடு இந்த பேச்சுக்கு எல்லாருமே வெளியில போயிருங்க. அண்ணே மாடு பிடிச்சி சிறப்பா பிடிச்ச மூணு பேர் மட்டும்தான் வேணும். எல்லாருமே வெளில அனுப்புங்க. மூணு பேர் பேர் மட்டும்தான் வேணும். மூணு நம்பர் மட்டும்தான் வேணும். வேற யார் நம்பர் வரக்கூடாது. இவ்வளவுதான் கடைசி மாடு. இந்த மாடு தான் கடைசி. நிப்பாட்டியாச்சு. தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பரமை ஊராட்சி மன்றத்தில் ஆனந்தகுமார் மாடுப்பா. மங்களக்கோயில் ஒன்றிய செயலர் பரமசிவ சர்வ சிறப்பு பரிசுப்பா. தொட்டு பாரு, தொட்டு பாரு, வீரரா காலன்னு பாத்துடலாம். மாடு வெட்டி போட்டு அப்படியே நிப்பாட்டுங்க. அண்ணே மூணு பேரு வரணும். அண்ணே மூணு பேரு வரணும், வேற யாரு பேரும் வரக்கூடாது. எல்லாருமே வெளில போங்க. எல்லாருமே வெளியில, எல்லாருமே வெளியில. அண்ணே மூணு பேர் மட்டும் எழுதி கொடுங்க.
மூணு பேரை தவிர பாக்கி எல்லாம் வெளில போங்க.
மூணு பேரை தவிர பாக்கி எல்லாம் வெளில போங்க. பேப்பரை கொடுங்க, பேப்பருங்க. நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு. இப்ப இந்த மூலைக்கு வாங்க, தயவு செய்து இந்த மூலைக்கு வாங்க. தம்பி எல்லா கிரீன் ஷர்ட்டும் வெளில போ. நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு நூத்தி நாற்பத்தி ஆறு பன்னெண்டு எட்டு ஏழு. நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு நாற்பத்தாறு நூத்தி நாற்பத்தாறு. தம்பி நூத்தி நாற்பத்தாறு எங்க இருக்கு? முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு யாருப்பா? முப்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு மாடு பிடிச்சிருக்க. முப்பத்தி ஏழு எட்டு மாடு பிடிச்சிருக்கு. நூத்தி நாற்பத்தி ஆறு ஏழு மாடு பிடிச்சிருக்கு.
அடுத்த பேஜ் இறக்கி விடுங்க. கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க தம்பி.
கொஞ்சம் வேகமா வாங்க. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டு இருசக்கர வாகனம் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களும் மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பண்ணியோடு சேர்ந்து வழங்க இருக்கிறார்கள்.
பா, இறங்கி அந்த ஃபீல்ட கிளியர் பண்ணுங்கப்பா. பின்னாடி பாருங்கப்பா போலீஸ்.
அண்ணே கொஞ்சம் வழி விடுங்க, இங்க விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. எல்லாருமே எல்லாரும் ஒதுக்கிக்கங்க, கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க, கொஞ்சம் எல்லாரும் ஒதுக்கிக்கங்க, தயவு செய்து கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க பிளீஸ். மீண்டும் தமிழ்நாடு முதல் துணை முதலமைச்சர் சார்பாக மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டியன் அவர்கள் இருசக்கர வாகனத்தினை வழங்க இருக்கிறார்கள். கொஞ்சம் மாடுபிடி வீரர்களை தவிர மத்தெல்லாம் வெளியில போயிருங்க. காலையில இருந்து சிறப்பான முறையிலே இந்த ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னா அதுக்கு காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர். அதற்கு உறுதுணையாக இருந்தவர் மரியாதைக்குரிய நம்மளுடைய அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டியனோடு சேர்ந்து இந்த விழாவினை நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக காலையிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஜல்லிக்கட்டு கிட்டத்தட்ட மூன்று மணி வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பா, சீக்கிரம் வெளில அனுப்புங்கப்பா.
கடைசி பேஜ், இந்த பேஜ் தான் கடைசி பேஜ். நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம் போலீஸ் துணை சார்பாக
இங்க பாருங்க, செங்குட்டுவன் டக்கு டக்குன்னு இப்ப உள்ள விடுறீங்க. ஒண்ணு ஒண்ணா சொல்லி எப்ப நீங்க நாங்க நைட்டு ஈவினிங் வரை நடத்துறதா?
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மோட்டூர் கார்த்தி மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாட்டுக்கு ஒரு லட்சம். நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம் போலீஸ் தினேஷ் மாடு பைரவர் ஒரு லட்சம். மாவட்டத்தில் கே கே செல்லப்படியிலிருந்து ரொக்க பரிசு. ராபுசர் சேரன் ஆட்சியர் சிறப்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. குடிச்சு பாரு, ஒரு லட்சம். மங்களாபுரம் போலீஸ் தினேஷ் மாடு பைரவர் ஒரு லட்சம். ராபுசர் சேரன் ஆட்சியர் சிறப்பு சிறப்பு பரிசு. இந்த காலை பாராட்டி மாட்டோட ஓனருக்கு கே கே செல்லப்பாண்டியன் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. அவரை பாராட்டி மங்களக்கோயில் ஒன்றிய செயலாளர் பரமசிவ அவர்களும் மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் முன்னாடி வாங்க, முன்னாடி இருந்து வாங்கிக்கோங்க, முன்னாடி இருந்து வாங்கிக்கோங்க. புதுக்கோட்டை மாநகராட்சி மீனம்பட்டி செல்லையா மாடுப்பான். கருப்பன் ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை சங்குளம் சையத்தலி சார்பாக சூப்பர் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, வீரரா காரான்னு பார்த்தால புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் சித்திரக்குடி கோவி பிரபாகரன் மாடு, பிஜேபி மாநில செயலாளர் மாடு. கோமாபுரம் தமிழைய ஒன்றிய செயலாளருக்கு அந்த மாடுப்பா. ஒன்றிய செயலாளர் கோமாபுரம் தமிழையாவுக்கு அந்த மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. பிரதர் பனியன் போட்டு அப்படியே வர்றாங்க பாருங்க இந்த பசங்க. தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒண்ணுல பனியன் போட்டு வர்றாங்க பாருங்க. தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி நாலு அனுப்புங்க பிரதர் வெளியில. திண்டுக்கல் நத்தம் காந்தி நகர் சந்தோஷ் மாடு வெள்ளையன்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களும் மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பண்ணன் சேர்ந்து இருசக்கர வாகனம் இரண்டு வழங்க இருக்கிறார்கள். இந்த பிரம்மாண்டமான அந்த விழா காலையிலிருந்து முதலமைச்சர் ஆணைக்கிணங்க, துணை முதலமைச்சர் செயல்பாட்டுக்கிணங்க அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் ரகுபதி அவர்களும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யநாதன் அவர்களும் மாவட்ட ஆட்சியர்களோடு சேர்ந்து நம்முடைய கே கே செல்லப்பண்ணனும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் காவை கிணறு காவை கண்ணன் மாடுப்பான். சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தி ஐயோ அப்பா தெரிக்க விடுது. மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பண்ணன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு. மாட்டோட ஓனர் வந்து வாங்கிக்கோங்க. மேலே ஏறி ஸ்டேஜ்ல துணை முதலமைச்சர் சிறப்பாக பாராட்டி சிறப்பு ரொக்க பரிசு மாவட்ட செயலாளர்.
கொஞ்சம் வேகமா வேகமா வெட்டி விடுங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவருடைய சார்பாக பிரம்மாண்டமா காலையிலிருந்து நடந்துகிட்டு இருக்கு. கடைசி முப்பது நிமிடம் வேகமா அவுத்து விடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் வீரர் இருப்பான். வீரரை பாராட்டி துணை முதலமைச்சர் சார்பாக மரியாதைக்குரிய நம்முடைய கே கே செல்லப்படி மாவட்ட செயலாளர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. கந்தர்வகோட்டை கட்டபொம்மன் முன்னாள் எம்எல்ஏ சார்பா அந்த மாடு, மாரியவையா சார்பா அந்த மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். முன்னாள் எம்எல்ஏ மாரியையா சார்பா அந்த மாடு கொத்தக்கோட்டை வீர தமிழச்சி சரண்யா மாடுப்பா. கொத்தக்கோட்டை வீர தமிழச்சி சரண்யா மாடு. புரிஞ்சு பாரு. சூப்பர், அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்குப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. நத்தம் உளுப்பக்குடி ஏன் ராஜா மாடு விக்ரம் பா. நத்தம் உளுப்பக்குடி ஏன் ராஜா மாடு விக்ரம். புரிஞ்சு பாரு. வீரரா காளையன் பார்த்துடலாம். தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு மட்டும். புரிஞ்சு பாரு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. கடைசி வரைக்கும் கேமரா உள்ள பாரு. டேய் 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 தம்பி, ஆத்தாடியே. கொத்தம்பட்டி ராமச்சந்திரன் யஸ்வந்த் மாடுப்பா. பூமி. கொத்தம்பட்டி ராமச்சந்திரன் யஸ்வந்த் மாடு பூமி. முப்பத்தி ஏழு தம்பி, கொஞ்சம் பிளட் வருது பாத்துக்குங்க. கொஞ்சம் வேகமா வேகமா பிரதர், வேகமா வேகமா துடுங்க. வேகம் பத்தல. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி சார்பாக பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய மாபெரும் நம்முடைய தச்சங்குறிச்சி தென்போஸ் கையிலே நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டு சேலம் மாவட்டம் பெரியபுத்தூர் ஆர்பி குரூப் ஜல்லிக்கட்டு பெருவி ரஞ்சித் மாடுப்பான். ரஞ்சித் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அந்த கருப்பு மாடோட ஓனர் வந்து அந்த மாடை ஓடிட்டு போங்க பிரதர், பிளீஸ். கடைசி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. தயவு செய்து ஓடிட்டு போங்க அந்த மாடை பிளீஸ்.
அந்த டாடா ஏசி கொஞ்சம் முன்னால் நாட்டு மாடு கைட்டு.
கொஞ்சம் வேகமா வேகமா வேகமா. திருச்சி வரகநேரி சூரக்கரை மாரியம்மன் கோயில் மாடு ஓமகுண்டம் பிள்ளை மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு மாடை ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
தச்சங்குறிச்சி வழக்கறிஞர் அருண் பிரசாத் வந்த மாடு. மஞ்சப்பேட்டை கலக்கல் கல்யாணி முருகேசன் மாடுப்பா. மஞ்சப்பேட்டை கல்யாணி முருகேசன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். விட்டு வார்த்தை ஆட்சி பரிசு இருக்கு. ஒரு ஒரு வாட்டி வேட்டி வாங்கிக்க. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். இந்த பச்சை கலர் டி ஷர்ட் வந்து தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி ஒண்ணு வெளியில அனுப்புங்க.
சார் பின்னாடி கொஞ்சம் பாருங்க, சண்டை நடக்குது சார். ரெண்டு போலீஸ். மாடா உட்காத தம்பி, மாடா உட்காத, மாடா உட்காத. சார் பின்னாடி பாருங்க, பின்னாடி ரெண்டு போலீஸ் இறங்க சார், பின்னாடி பாருங்க கொஞ்சம். சார் போலீஸ் வண்டியா நிக்கிற ரெண்டு பேர் பின்னாடி பாருங்க கொஞ்சம். மாடா உட்காத தம்பி, மாடா.
கொஞ்சம் கொஞ்சம் அது மாதிரி எல்லைக்கோட்டையில போய் நின்னுங்க. அதே மாதிரி உள்ள வராங்க தயவு செய்து. வத்தனாக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துச்சாமி மாடுப்பா. புதுக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துச்சாமி மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரர் காலை முறை ஒதுங்க தம்பி. மத்த தொந்தரவு பண்ண பிடிக்கிறவங்க தவிர மத்த தொந்தரவு பண்ணாத. புடிச்சு பாரு. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. ஐயப்பா, ஏ இந்த மாடு கயிறு இல்லைங்க, இந்த மாடு கயிறு இல்லைங்க. உள்ள இருக்கிற மாடை விரட்டி விட்டுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடுங்க. அத்தாடி அது நல்ல மாடு. இந்த மாடு தான் போய் விரட்டி விட்டுருக்காங்க. அத்தனை விட்டு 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 இப்ப பிடிச்சி தொட்டு பாரு. மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பண்ண ரொக்கமே வெளில போங்க தம்பி, வெளில போங்க.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாவட்ட செயலர் திரு கே கே செல்லப்பாண்டியனோட ரொக்க பரிசு புடிச்சு பாரு, தொட்டு பார், முடிஞ்சா புடிச்சு பாரு. ஆத்தாடி ஆத்தை புதுக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துசாமி மருப்ப தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரோ மாட்டோட ஓனர் வரீங்க, வீரர் அறிவா. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஏ மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. கொஞ்சம் முன்னால போனா டாடா ஏஸ் முன்னால போன, முன்னால போட்டேன் டாடா ஏஸ்.
இந்த மாடு வந்து என்ன எவ்வளவு நேரமா நிக்குதுங்க? மாட்டோட ஓனர் இந்த மாட்டை ஓட்டி போங்க பிரதர், பிளீஸ்.
தம்பி தம்பி விடுங்க, அது போகட்டும். தம்பி அதை விடுங்க தம்பி, போகட்டும். அதுக்கு போய் மாத்த கட்டாதீங்க தம்பி, அதை விடுங்க போகட்டும். இந்த மாட்டுக்காரர் எங்க? இந்த மாட்டுக்காரர் எங்கயா? டாடா ஏசில கட்டி இருங்க.
டாடா ஏஸ் நில்லுப்பா. ஏ டாடா ஏஸ் நில்லு. ஏ மாடு பாருங்க, டாடா ஏஸ் நில்லுயா.
டேய் டேய் டாடா ஏசியில இழுங்க. டேய் ஏன்டா போற அதுகிட்ட போற தம்பி? டேய் கொஞ்சம் அதுக்கு வழிய விடுங்க, கொஞ்சம் அதுக்கு வழிய விடுங்க.
வைத்தூர் கருப்பு நிலா கேப்டன் மாடுப்பா.
டாடா ஏஸ் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
ஏ டாடா ஏஸ் பாடியா.
மாடு பின்னால வந்து ஏற வந்து
அண்ணே இந்த டாடா ஏஸ் கொஞ்சம் போங்கண்ணே.
சார் அந்த டாடா ஏசியை கட்டுங்க சார். என்ன பாசானே ரிவர்ஸ் போகாதானே.
ஆ, அப்படியே மெது மெதுவா ரிவர்ஸ் போங்க. பின்னால ஒரு காலை நிக்குது.
இப்ப அடுத்த மாட்டாரு ஆறு கமிட்டி, அடுத்த மாட்டாரு கமிட்டி, அடுத்த மாட்டாரு கமிட்டி.
நில்லு நில்லு
தம்பி லாஸ்டா இருக்க ஆளுங்க நீ போறீங்களா வெளில போறீங்களா போக முடியல?
டாடா ஏசுனா
ஏ நீங்க நவுத்தாதான் அந்த மாடு போவா.
டாடா ஏசி முன்னால போய் திரும்பு.
ஏய் ஏய் இந்த பாரு, நீ ஒரு இடத்துல ஒழுங்கா உட்காரனா இப்ப எனக்கு எனக்கு மாறிட்டு கிடக்குற நீ.
இங்கிட்டு வந்துரு.
உட்காந்துட்டு எல்லாத்துக்கும் இடைஞ்சல் கொடுத்து பாரு கார்டு.
அங்கிட்டு போகாத, வண்டி உட்காந்துடும்.
சமுத்திரப்பட்டி கிராம சிறப்பு மாடு விருதுநகர் மாவட்டம் மாங்குளம் அயோத்தி தேவர் மாடுதான்.
ஏ அட மாட்டை கொஞ்சம் நிப்பாட்டுங்கப்பா.
அயோத்தி மாடு வெற்றி பெற்றது.
ஏ மூணு மாடு முன்னால நிக்குது.
ஏழா
ஏ மாட்டை கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
அயோத்தி பட்டினம் எம்ஜி மாடு, அயோத்தி பட்டினம் எம்ஜி மாடுப்பா.
ஏ மாட்டை நிப்பாட்டுங்கப்பா, அவுக்குறதா.
நிறுத்துங்க ஒரு நிமிஷம்.
மாடு ஃபுல்லா இங்க உள்ளே நிக்குது.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. துணை முதலமைச்சர் சார்பாக வடக்கு மாவட்ட செயலர் திரு கே கே செல்லப்பணி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு அந்த வீரருக்கு.
டாடா ஏசியை போட்டு முன்னால ஓட்டு.
புதுநகர் கே எம் ஆர் ராமசாமி மாடு மருதுப்பா. Pudunagar K M S Ramasamy மாடு மருது. கே எம் ஆர் கண்ணுக்குட்டி ராமசாமி மாடுப்பா.